எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்யயோகம். ஆக்சுவலாக திருச்சானூர் வந்திருக்கேன், திருமலை போயிட்டுருக்கேன். ஒன்பதாவது அத்தியாயம் வரத்துக்குள்ளேயே எனக்கு இங்கே வந்து படிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. பார்க்கலாம். பகவான் சொல்கிறார், அசூயை என்பது இல்லாதவனான உனக்கு ஞானம் விஞ்ஞானம் என்ற இவ்விரண்டை பற்றிய மிக்க ரகசியமான இந்த விஷயத்தை உபதேசிப்பவன் உபதேசிக்கிறேன். இதை அறிந்து அசுபமான சம்சாரத்திலிருந்து விடுபடுவாய். இது வித்தியைகளுக்கு அரசன் போன்றது, ரகசியங்களுக்கு சிறந்த ரகசியம், சுத்தமானவைகளில் உயர்ந்தது, கண்கூடாக அறியக்கூடியது, தர்மத்தை விட்டு பிறழாதது, அனுஷ்டிப்பதற்கு மிகவும் சுலபமானது, அழிவில்லாதது. இந்த தர்மத்தின் விஷயத்தில் சிரத்தை காட்டாதவர்கள் என்னை அடைய முடியாமல் பிறப்பு இறப்பு என்ற சம்சார பாதையில் தங்கிவிடுகிறார்கள். வெளிப்படையால் வெளிப்படையாக இல்லாத உருவம் கொண்ட நான் உலகமெங்கும் பரவியிருக்கிறேன். சகல ஜீவ கோட்டிகளும் என்னுடன் அடங்கியுள்ளன. நான் அவைகளுக்குள் அடங்கியிருக்கவில்லை. பொருள்கள் என்னிடம் இருப்பதில்லை. என்னுடைய ஈஸ்வர யோகத்தை பார். என்னுடைய ஆத்மா பூதங்களை தாங்குகிறது, பூதங்களை உண்டு பண்ணுகின்றது. ஆனால் அது பூதங்களில் இருப்பதில்லை. எப்பொழுதும் எல்லாவிடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய காற்று எப்படி ஆகாசத்தில் இருக்கிறதோ அப்படியே எல்லா பூதங்களும் என்னிடத்தில் இருக்கின்றன என்று அறிவாயாக. குந்தி மகனே, பிரளய காலத்தில் சகல பூதங்களும் என்னுடைய பிரகிருதியை அடைகின்றன. மறுபடியும் சிருஷ்டி தொடங்கும் போது அவைகளை தோன்றச் செய்கின்றன. பிரகிருதிக்கு வசமாக இருப்பதால் சுதந்திரமற்ற இந்த பூதங்களின் கூட்டங்கள் அனைத்தையும் என்னுடைய இயற்கையை வைத்துக்கொண்டு திரும்ப திரும்ப சிருஷ்டி செய்கிறேன். அர்ஜுனா, அந்த கர்மங்களில் பற்று வைக்காமல் ஒதுங்கி நிற்பவன் ஒதுங்கி நிற்பவன் போலுள்ள என்னை அந்த கர்மங்கள் கட்டுப்படுத்துவதில்லை. குந்தி மகனே, என்னை சாட்சியாக வைத்துக்கொண்டு இயற்கையாக சராசர பிரபஞ்சத்தில் சிருஷ்டி சிருஷ்டிக்கிறது. இதே கார காரணத்தினால் உலகம் இயங்கி வருகிறது. ஜீவகோட்டிகளுக்கெல்லாம் மகேஸ்வரனான என்னுடைய மேன்மையை அறியாமல் மனித உருவில் உள்ளவன் என்னை மூடர்கள் அவமதிக்கிறார்கள். அவர்கள் வீணான கோரிக்கைகளையும் வீணான செயல்களையும் வீணான அறிவையும் வைத்துக்கொண்டு விவேகமற்றவர்களாய் ராட்சசி, ஆசரி, மோகினி என்ற தன்மைகளை அடைகிறார்கள். அர்ஜுனா, மகாத்மாக்கள் மகாத்மாக்களோவெனில் தெய்வங் தெய்வத்தன்மை உடையவர்களாய் பூதங்களின் முதல்வன், அழிவற்றவன் என்று என்னை தெரிந்து கொண்டு மற்றொன்றில் மனதை செலுத்தாமல் என்னையே வழிபடுகிறார்கள். அவர்கள் எப்பொழுதும் என்னை பற்றி பாடிக்கொண்டும் கடினமான விரதங்களினால் முயற்சி செய்து கொண்டும் என்னை பக்தியுடன் நமஸ்கரித்து கொண்டும் எப்பொழுதும் யோகத்தை மேற்கொண்டும் உபாசனை செய்கிறார்கள். சிலர் ஞான யஜ்ஞத்தினால் என்னை உபாசிக்கிறார்கள். சிலர் என்னை இரண்டற்ற ஒன்று ஒரே தெய்வமாகவும், சிலர் வெவ்வேறு உருவங்களாகவும், சிலர் எங்கும் பரவியுள்ள என்னை மற்றும் பலவிதமாகவும் உபாசிக்கிறார்கள். நானே கிருத்து, நானே யாகம், நானே யஜ்ஞம், நானே ஸ்வதா என்ற ஆகுதி, நானே ஔஷதி, நானே மந்திரம், நானே நெய், நானே அக்னி, நானே ஹோமம் என்னும் கிரியை.
இந்த உலகிற்கு தந்தையும் நானே, தாயும் நானே, போஷிப்பவனும் நானே, பாட்டனும் நானே, அறியா அறியத்தக்கவனும் நானே, சுத்தம் செய்பவனும் நானே, ஓங்காரமும் நானே, ரிக் சாம யஜுர் என்ற மூன்று வேதங்களும் நானே, கதியும் நானே, தாங்குபவனும் நானே, ஆள்பவனும் நானே, சாட்சியும் நானே, இருப்பிடமும் நானே, அடைக்கலமும் நானே, நண்பனும் நானே, பிறப்பிடமும் நானே, ஒடுங்கும் இடமும் நானே, புகலிடமும் நானே, பிற்காலத்திற்காக எடுத்து வைக்கும் இடமும் நானே, அழிவற்ற விதையும் நானே. அர்ஜுனா, வெயிலும் நானே, மழையும் நானே, அதை நிறுத்துபவனும் பொழிவிப்பவனும் நானே, சாகாமையும் நானே, மரணமும் நானே, இருப்பும் நானே, இல்லாமையும் நானே. எவ் எவர்கள் மூன்று வேதங்களையும் கற்று சோமபானம் செய்து பாபங்களை அகற்றிக்கொண்டு யஜ்ஞங்களால் என்னை பூஜித்து சொர்க்கத்தை அடைய விரும்புகிறார் விரும்புகிறார்களோ அவர்கள் புண்ணியமான தேவலோகத்தை அடைகிறார்கள், திவ்யமான தேவ போகங்களை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் அந்த விசாலமான சொர்க்கலோகத்தை அனுபவித்து புண்ணியம் கரைந்து போன பிறகு மனித உலகுக்கே திரும்பி விடுகிறார்கள். ஆகவே வைதீக தர்மங்களை கடைபிடித்து கோரிக்கைகளை வேண்டுபவர்கள் ஜனன மரண சூழலைத்தான் அடைவார்கள். எந்த ஜனங்கள் என்னை காட்டிலும் வேறுபட்டவர்களாக தம்மை நினைக்காமல் என்னையே சிந்தித்து கொண்டு உபாசனை செய்கிறார்களோ அப்படி என்னையே எப்பொழுதும் தியானிப்பவர்களுடைய யோகக்ஷேமத்தை நானே தாங்குகிறேன். அர்ஜுனா, எவர்கள் வேறு தேவை தேவதைகளிடம் பக்தி கொண்டு ஸ்ரத்தையுடன் பூஜிக்கிறார்களோ அவர்களும் முறை தவறிய முறையில் என்னையே தான் பூஜை செய்கிறார்கள். சகல யஜ்ஞங்களை போற்றுபவனும் பரிபாலிப்பவனும் நானே. அவர் ஆனால் அவர்கள் என்னை உள்ளபடி தெரிந்து கொள்வதில்லை. அதனால் யஜ்ஞ பலனை நழுவ விடுகிறார்கள். தேவர்கள் தேவர்களுக்காக விரதம் அனுஷ்டிப்பவர்கள் தேவர்களை அடைகிறார்கள். பித்ருக்களை வழிபடுகிறார்கள், பித்ருக்களை அடைகிறார்கள். பேய் பூதம் போன்றவர்களை தொழுபவர்கள் அவர்களை அடைகிறார்கள். என்னை உபாசனை செய்பவர்கள் என்னையே அடைகிறார்கள். எவனொருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ ஜலமோ இவைகளில் ஏதாவது ஒன்றை எனக்கு பக்தியுடன் தருகிறானோ அப்படி சுத்தமான மனமுள்ளவன் பக்தியோடு கொடுத்தவைகளை திருப்தியாக நான் புசிக்கிறேன். குந்தி மகனே, நீ எதை செய்கிறாயோ, எதை புசிக்கிறாயோ, எதை படைக்கிறாயோ, எதை தானம் செய்கிறாயோ, எந்த தவம் செய்கிறாயோ அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணம் செய். இவ்வாறு செய்தாயானால் சுபம் அசுபம் என்ற பலன்களை தரும் கர்மங்களை என்ற தலைகளிலிருந்து விடுபடுவாய். பிறகு சந்நியாச யோகத்துடன் கூடிய மனமுள்ளவனாய் முக்தி பெற்று என்னை சேர்வாய். சகல பிராணிகளிடமும் நான் சமமாகத்தான் இருக்கிறேன். எனக்கு பகைவனோ அன்பனோ இல்லை. ஆனால் பக்தியுடன் என்னை எவர்கள் வழிபடுகிறார்களோ என்னிடம் அவர்கள் இருப்பார்கள், அவர்களிடம் நான் இருப்பேன். எவனொருவன் மிக்க துராசாரம் உள்ளவனாக இருந்தாலும் மற்றொரு தெய்வத்தை என்று என்னையே வழிபடுகிறானோ அவனை நல்லவனென்றே அறிய வேண்டும். ஏனெனில் அவன் நல்ல முடிவு செய்து கொண்டிருக்கிறான் அன்றோ. அவன் விரைவிலேயே தர்மாத்மாவாக ஆகிவிடுவான். எப்பொழுதும் சாந்தி நிலையை அடைவான். அர்ஜுனா, என் பக்தன் அழிய மாட்டான் என்று நீ பிரதிஜை செய். அர்ஜுனா, தாழ்ந்த பிறவிகள் என்று கூறப்படுபவர்களும் பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்பவர்களும் பரகதியை அடைவார்கள். அப்படி இருக்க புண்ணிய பிறவிகளான பிரம்மா பிராமணர்களும் பக்தர்களான ராஜ ரிஷிகளும் பரகதி அடைவார்கள் என்பதை பற்றி சொல்ல வேண்டுமா? ஆகவே நிலையற்றதும் சுகமற்றதுமான இந்த உலகத்தை அடைந்து நீ பூஜிப்பாயாக. என்னிடமே மனத்தை அர்ப்பித்தவனாக இரு. எனக்கே பக்தனாக இரு. எனக்கே பூஜை செய். என்னையே தொழு. என்னையே அடையும் பொருளாகக் கொள். இப்படி மனதை நிலைநிறுத்துவாயானால் என்னையே அடைவாய். இதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகே நாம நவமோ அத்தியாயக. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாரும் இந்த பகவத்கீதையை என்ஜாய் பண்ணுங்கோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறேன். உங்களோட கமெண்ட்ஸு, உங்களோட லைக்கிங்ஸ் அதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் ஷே லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.